இந்தியன் வாடிக்கையாளர்கள் மத்தியில் ஃபேவரட்டாக இருந்துட்டு வர ஒரு கார்னா அது maruti suzuki celerio. இது ஹேட்ச்பேக் ரகத்தை சேர்ந்த கார். இந்த காருடைய நடப்பு 2024ஆம் வருஷம் மார்ச் மாசத்துக்கான சேல்ஸ் ரிப்போர்ட் இப்போ வெளியாயிருக்கு. இது குறித்த தகவலை இன்னைக்கு ஆட்டோமொபைல் நியூஸ்ல பார்க்கலாம்.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
இதன்படி maruti suzuki நிறுவனம் நடப்பு 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 3478 celerio ஹேட்ச்பேக் கார்களை விற்பனை பண்ணி இருக்கு. ஆனா இந்த எண்ணிக்கை கடந்த 2023ஆம் வருஷம் மார்ச் மாதம் 4646 இருந்திருக்கு. இது 25% வீழ்ச்சின்னு தான் சொல்லணும். maruti suzuki celerio car ஓரளவுக்கு குறைஞ்ச விலையில தான் கிடைக்குது. அதோட இது ரொம்பவே சிறப்பான மைலேஜ் வழங்கக்கூடிய ஒரு காராகவும் இருக்குது. இருந்தாலும் celerio காருடைய விற்பனை வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிறது maruti suzuki நிறுவனத்துக்கு கொஞ்சம் கவலையை ஏற்படுத்தக்கூடிய விஷயத்துல ஒன்னாதான் இருக்குது. இந்தியன் மார்க்கெட்ல இப்ப இருக்கிற நிலையில maruti suzuki celerio காருடைய ஸ்டார்டிங் ரேட்டு வெறும் 5.37 லட்சம், அதாவது 5,37,000 ரூபாயா இருக்குது. அதே நேரத்துல இதோடைய டாப் வேரியன்டுடைய ரேட்டு 7,09,000 ரூபாயா மட்டும்தான் இருக்குது. இது எக்ஷோரூம் ரேட்டுன்றது இங்க குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். maruti suzuki celerio காருடைய பெட்ரோல் வெர்ஷன்ல 1 லிட்டர் என்ஜின் வழங்கப்பட்டிருக்கு. இந்த என்ஜினோட மேனுவல் AGS gear box ஆப்ஷன்ஸ்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த AGSன்றது வேற ஒன்றும் இல்லை, இது ஆட்டோ கியர் ஷிஃப்ட். மறுபக்கம் maruti suzuki celerio காருடைய CNG வெர்ஷன்ல இதே 1.0 லிட்டர் என்ஜின் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா CNG என்ஜினோட AGS gear box ஆப்ஷனை maruti suzuki நிறுவனம் வழங்கல. மேனுவல் கியர் பாக்ஸ் ஆப்ஷனை மட்டும் தான் maruti suzuki நிறுவனம் கொடுத்திருக்குது. ஆனா இந்த காருடைய CNG engine சிறப்பான மைலேஜ் வழங்கக்கூடிய ஒன்னா இருக்குது. celerio காருடைய CNG engine ஒரு கிலோமீட்டருக்கு 34.43 கிலோமீட்டர் மைலேஜ் வழங்கும்னு maruti suzuki நிறுவனம் அதிகாரப்பூர்வமா அதோடைய இணையதளத்துல வெளியிட்டிருக்கு. இந்த மைலேஜ் இந்தியால விற்பனை செய்யப்படுற ஒரு சில டூ வீலர்களை காட்டிலும் ரொம்பவே அதிகம்ன்றது இங்க நம்ம மென்ஷன் பண்ணி தான் ஆகணும். இந்த சிறப்பம்சம் தவிர maruti suzuki celerio கார்ல நிறைய வசதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல ஸ்மார்ட் போன் நேவிகேஷன் வசதியோட கூடிய 17.78 சென்டிமீட்டர் ஸ்மார்ட் பிளே ஸ்டுடியோ ரொம்பவே முக்கியமா நம்ம சொல்லியாகணும். அதோட Suzuki Connect, engine push start or stop button இந்த மாதிரியான வசதிகளும் இந்த maruti suzuki celerio கார்ல வழங்கப்பட்டிருக்கு. Maruti Suzuki Celerio car Heartect platform அடிப்படையில உருவாக்கப்பட்ட ஒரு கார். பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் இந்த செக்மெண்ட்லயே முதல் முறையா maruti suzuki celerio கார்ல தான் ஹில் ஹோல்ட் அசிஸ்ட் வசதி கொடுக்கப்பட்டிருக்கு. இது தவிர air bags, reverse parking sensors, EBDயோட கூடிய ABS இந்த மாதிரியான பாதுகாப்பு வசதிகளும் maruti suzuki celerio கொண்டிருக்குது. ஃபைனலா அந்த maruti suzuki celerio காருடைய சேல்ஸ் வர மாதத்துல வளர்ச்சி பாதைக்கு திரும்பும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஓரளவுக்கு கம்மி ரேட்ல நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு ஹேட்ச்பேக் காரை நீங்க வாங்க நினைச்சீங்க அப்படின்னா maruti suzuki celerio காரை வாங்குறதை பத்தி நீங்க யோசிக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.